உலகின் நம்பிக்கைக்குரிய தலைவர் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக முதலிடம் பிடித்துள்ளார்.
அமெரிக்காவின் மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் நடத்திய உலகில் மிகவும் நம்பிக்கைக்கு உரிய தலைவர்கள் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக முதலிடம் பிடித்துள்ளார். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் கடந்த நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆராய்ச்சி அமைப்புடன் இணைந்து உலகின் மிகவும் நம்பிக்கைக்குரிய தலைவர் யார் என்ற ஆய்வை மேற்கொண்டது. இந்த ஆய்வில் பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தி ஐந்து சதவீதம் பேரின் ஆதரவை பெற்று நம்பிக்கைக்குரிய தலைவர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். தென்கொரிய அதிபர் லீ ஜாய் மூங் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஆதரவுடன் இரண்டாம் இடமும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நாற்பத்தி நான்கு விழுக்காட்டினர் ஆதரவுடன் எட்டாம் இடம் பிடித்துள்ளார். மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடத்திய ஆய்வில் பிரதமர் நரேந்திர மோடி எழுபது சதவீதம் பேர் ஆதரவுடன் முதலிடம் பிடித்தார். அதைத் தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக இந்த முறையும் பிரதமர் நரேந்திர மோடியே முதலிடம் வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது.